அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நிகிலா ரவிச்சந்திரன், சிங்கப்பூர்லேருந்து. இந்த டெம்பர் டேண்ட்ரம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வழக்கமாக பெரும்பாலான குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய, அதாவது வந்து சாதாரணமாக குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஒரு வயசுலேருந்து மூணு வயசு வரைக்கும் இது நடக்கிறதுக்கு வந்து ரொம்ப நிறைய வாய்ப்புகள் உண்டு. இது வந்து சாதாரணமாக இயல்பாக நடக்கக்கூடியது தான். ஏன்னா வந்து குழந்தை வந்து பேச பழகும், நடக்க பழகும், மற்றவர்களை பார்த்து சில வழிகளை வந்து பின்பற்றுறது, அதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ வீட்டில் யாராவது கோபப்படுறதை பார்த்தோ இல்லை வேறு யாராவது ஏதாவது கொஞ்சம் வேகமாக பேசுகிறதெல்லாம் பார்த்தா கூட இந்த குழந்தை வந்து அந்த டெம்பர் டேண்ட்ரம்ஸ், அதாவது வந்து படபடப்பு, கோவப்படுறது, கத்துறது, ஓரமாக உட்காந்துட்டு கத்துறது, அடம் பிடித்தல், அப்புறம் வந்து சொன்ன பேச்சு கேட்காம செய்கிறது, இது வந்து ஒரு மூணு வயசு வரைக்கும் வந்து இயல்பாக நடக்கக்கூடியது தான். அதற்கு மேலும் சில குழந்தைகளுக்கு ஏற்படும். அப்போ வந்து இது வந்து என்ன பண்ணணும், எந்த நிலையில் வந்து இந்த குழந்தைய வந்து நம்ம வந்து அதுக்கு வந்து உதவி கோரி எப்போ கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த டெம்பர் டேண்ட்ரம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடம் பிடித்தல், இந்த கத்தி அழுது, அதை ஊரை கூட்டி அழுது, மூச்சு நின்று போகிற மாதிரி, அதை மூச்சு அடைச்சி நிற்கிற மாதிரி ஒரு நிலைமை கூட சில குழந்தைங்களுக்கு போகும். இது எதனால ஏற்படுது அப்படிங்கிறது வந்து பெற்றோரால் தான் மட்டும் உணர முடியும். பெற்றோர் வந்து இதை வந்து ஒரு மாதிரி ஒரு ரெண்டு மூணு முறையில் வந்து கவனித்து புரிஞ்சுக்கலாம். எதுக்கு அப்படின்னா, ஒன்று வந்து அதுக்கு வந்து ஒரு இயலாமை, தன்னால் செய்ய முடியல அப்படின்னா வந்து உடனே அடம் பிடிச்சி எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு கத்திட்டு அழும். அப்புறம் வந்து அதுக்கு வந்து பசியாக இருக்கலாம், தூக்கம் வர்றதா இருக்கலாம், இல்லைன்னா வந்து களைப்பாக இருக்கலாம். இந்த காரணங்களால் கூட இந்த குழந்தை வந்து இந்த மாதிரி. அப்புறம் வந்து மற்ற குழந்தைகளோட வி விளையாடும் போது தனக்கு வேண்டியது கிடைக்கல அப்படின்னா அது வந்து அந்த மாதிரி விளையாடும். கூட பிறந்த சகோதரனோ சகோதரியோ இல்லை உடன் விளையாடும் நண்பர்களோடையோ அப்போ வந்து அதுக்கு தனக்கு வேண்டியது கிடைக்கல, அப்போ ஒரு பொம்மையோ ஒரு அதுக்கு வேண்டிய சாப்பாடோ ஏதோ கிடைக்கலன்னா அந்த மாதிரி அழறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அப்புறம் வந்து பெற்றோருடைய கவனம், கவனிப்பு கிடைக்கலன்னா கூட அந்த குழந்தைகள் வந்து அழறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், அது ஒரு ஒரு தன்னிச்சையாக வந்து தன்னை யாரும் பார்த்துக்கல, தன்கிட்ட வந்து அன்பு காட்டலை, தன்னை வந்து கையை பிடிச்சிக்கல, தூக்கிக்கல, அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட அந்த குழந்தை அந்த மாதிரிலாம் நடந்துக்கும். மூணு வயசு வரைக்கும் வந்து தனக்கு வேண்டியது என்ன அப்படிங்கிறது வந்து குழந்தைங்களுக்கு புரியறதுக்கு வந்து கொஞ்சம் காலம் பிடிக்கும். சில குழந்தைகள் இப்போல்லாம் வந்து ரொம்ப சூப்பர் ஸ்மார்ட்டாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனால் பெரும்பாலான குழந்தைகளுக்கு வந்து தனக்கு வேண்டியது வந்து அப்போ வந்து பசி, தூக்கம், அப்புறம் வந்து சில விளையாட்டு பொருள்கள் தேவைப்படும். அதுதான் வந்து இந்த குழந்தையை எதிர்பார்க்கும். அதுக்கப்புறம் தானே நம்ம வந்து மூணு வயசுக்கு மேலே தானே வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறோம். அதுக்கு முன்னாடி இப்போ டே கேர் அந்த மாதிரி தானே கொண்டு போய் விடுறோம். அப்புறம் வந்து இந்த மூணு வயசுக்கு மேலே இந்த குழந்தைக்கு வந்து தன்னுடைய தேவைகள் புரிய ஆரம்பிக்கும். தன்னுடைய ஆ- ஆசைகள் புரிய ஆரம்பிக்கும், ஒரு ஆர்வம் ஏற்படும். அப்போ வந்து அது கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி அது குழந்தை நடந்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் ஏற்படும். அப்போவும் வந்து இது பேர் டெம்பர் டேண்ட்ரம்ஸ்ன்னு சொல்லுவோம், இல்லைன்னா ஒரு உணர்ச்சி வெளிப்பாடுன்னு சொல்லுவோம், இமோஷனல் டிஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஐந்து வயது ஏழு வயதுக்கு மேலே இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா இந்த குழந்தை வந்து எ- அதாவது வந்து கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலையை மீறி போகும்போது, அதாவது வந்து சாமான் எடுத்து போட்டு உடைக்கிறது, மற்றவங்களை அடிக்கிறது, கூட கூட விளையாடுற சகோதரனோ சகோதரியோ போட்டு அடிக்கிறது, பெற்றோர் அடிக்கிறது, பொருளை எடுத்து வீசுறது, அப்புறம் வந்து கொஞ்சம் ஆபத்தான ஆயுதங்களை கையில் எடுக்கிறது, அந்த மாதிரிலாம் ஏற்படும் போது இதை வந்து உடனடியாக வந்து மனநல ஆலோசகர் இல்லைன்னா மனநல மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. வழக்கமான ம- மருத்துவர்கிட்டே கூட்டிகிட்டு போகலாம். அவங்க வந்து அதுக்கு என்ன வேணுமோ அதை பரிந்துரை செய்வாங்க. அப்புறம் வந்து இதுக்கு வந்து சிகிச்சை முறைகளும் அது அதுக்கேற்ற மாதிரி மாறுபடும். எதனால இது ஏற்படுதோ அதுக்கேற்ற மாதிரி இதோட சிகிச்சை முறைகள் மாறுபடும். அப்போ வந்து சில சமயம் வந்து இதோட வந்து இதோட உணர்ச்சி அஹ், அஹ், வெளிப்பாடு நம்ம போன போன முறை பார்த்தோம் இல்லையா, இமோஷனல் டிஸார்டர், இமோஷனல் டிஸ்ட்ரெஸ் அதை பற்றி பார்த்தோம் இல்லையா, அதோடைய வெளிப்பாடாக கூட இருக்கலாம். அது மனப்பதட்டம், மனச்சோர்வு, தன்னை தன்னை அறியாமல், தனக்கு புரியாமல், அதை வெளிப்படுத்த தெரியாமல், அதை வந்து வெளிக்காட்டிக்க தெரியாமல் அந்த குழந்தை கஷ்டப்படுறதுனால இது கூட ஏற்படலாம். அப்போ என்ன பண்ணும் குழந்தைன்னா என்ன பண்ணும், முதல்ல அழுவும், அப்புறம் அடம் பிடிக்கும், அப்புறம் ஓரமாக போய் உட்காந்து அது கத்துற கத்துல வந்து அதுக்கு வந்து மூச்சு நின்று போகிற மாதிரி ஆகிடும். அப்போ என்ன பெற்றோர் என்ன செய்வாங்க, ஐயோ அது எப்படியாவது நின்னா போதும் பயத்தில் போய் அது என்ன கேட்குதோ அதை கொடுத்துருவோம். இப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கு இல்லையா, நம்ம அதை பற்றி கூட பார்த்துருக்கோம். இந்த கை தொலைபேசி இல்லைன்னா கணினி இல்லைன்னா இந்த ஐபேடுன்னு சொல்லப்படுற இந்த வ- வலைத்தள அஹ், பொ- பொருட்கள் விளையாட்டு பொருட்கள் ஆயிட்டு இருக்குது. அது விளையாட்டு பொருட்களாக அது வந்து நம்ம வந்து ஆரம்பிக்கலை, ஆனால் அது ஒரு விளையாட்டு பொருளாக அது வந்து வந்து த ஒரு அஹ், அஹ், இது மாதிரி ஒரு ப்ரொடெக்டிவ் ஆப்ஜெக்ட் மாதிரி, டிரான்சிஷன் ஆப்ஜெக்ட் மாதிரி ஆயிட்டிருக்கு. அதை வந்து இப்போ குழந்தைகள் வந்து அது மேலே வந்து நிறைய வந்து அம், அது மேலே ஒரு சார்பு ஏற்பட்டு போயிடுது, அது டிபெண்டன்ஸ் ஏற்பட்டு போயிடுது. அதனால் அந்த குழந்தை வந்து அதை எதிர்பார்க்கும். அதை கொடுக்கலன்னா கூட இந்த குழந்தை வந்து உடனே சண்டை போடுறது, கத்துறது, அப்புறம் யார் கொடுக்கல அப்படின்னா வந்து எதையாவது இழுத்து போடுறது, அம்மாவோ அப்பாவோ அதை செய்யாத அப்படின்னு சொன்னாங்கன்னா திரும்பவும் அதே செய்யும். அப்புறம் வந்து அவங்க சில பொருளை வந்து அவங்க வந்து கொஞ்சம் பத்திரமா வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சால் அதை இழுத்து போடும். இப்போ ஒரு அஹ், சாப்பாட்டு மேசை டைனிங் டேபிள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது மேலே அதை இழுத்து போடாத, அதை இழுக்காத, அந்த துணி தொங்குதுன்னா அதை இழுத்து போடும். அது மேலே என்ன பொருள் இருக்கோ அதெல்லாம் கீழே விழும். சாப்பாடு இருந்துச்சுன்னா கீழே விழும், கண்ணாடி பொருட்கள் இருந்துச்சுன்னா கீழே விழும். அது வந்து அது வந்து ஒரு ஆபத்தான ஒரு கட்டத்துக்கு போயிடும். அப்புறம் வந்து கையில் கிடைக்கிறதெல்லாம் தூக்கி அடிக்கும். யார் அடிக்கிறோம், என்ன அடிக்கிறோம், இலக்கு பார்த்தெல்லாம் அடிக்காது, தூக்கி வீசும். அது யார் மேலே வேணால் படலாம். வீட்டில் பெரியவர்கள் இருந்தால் அவங்க மேலே படலாம், சின்ன குழந்தைங்கள் இருந்தால் அவங்க மேலே படலாம், இல்லை ரொம்ப சின்ன குழந்தைகள் கை குழந்தைகள்லாம் இருந்துச்சுன்னா அதை போய் அடிச்சிரும். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது இதுக்கு வந்து உடனடியாக ஆலோசனை கொண்டு போய் அதுக்கு வேண்டிய சிகிச்சை முறைகளை பண்ணணும். ஏ- மறுபடியும் வந்து நான் சொல்கிறேன், இந்த குழந்தைகள்கிட்ட வந்து ஒரு வைத்தியம் பண்ண போகும்போது வந்து முக்கியமாக வந்து என்னென்னா முதல்ல என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
உடனடியாக ஒரே நாளில் இதெல்லாம் சரி பண்ணி இந்த குழந்தைய வந்து அப்படியே புதுசாக ஒரு இது மாதிரி நம்ம என்ன பண்ணுறது, வண்ணம் தீட்டி புது பொலிவோடு கொண்டு போய் நம்ம நிறுத்த முடியாது. யாராலையும் முடியாது, உங்களாலேயும் முடியாது, பெற்றோரான உங்களாலேயும் முடியாது, மருத்துவரான எங்களாலேயும் முடியாது. இதுக்கு மேலே என்ன விஷயம் நடக்குது, என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து அலசி ஆராயணும். அதுக்கு வந்து நேரம் பிடிக்கும். அது புரிஞ்சு இதுதான் பிரச்சனை அப்படின்னு நம்ம வந்து அதில் வந்து விரலை நம்ம வச்சு, ஓ இதுதான் புரிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம நினைஞ்சிக்கிட்டு நம்ம வந்து ஒரு ஒரு அனுமானத்தில் தான் சில சமயம் வந்து வேலை செய்ய முடியும். அப்புறம் வந்து இந்த குழந்தைகிட்டையும் பெற்றோர்கிட்டையும் தனித்தனியாக பேசணும், ரெண்டு பேரையும் சேர்த்து உட்கார வச்சு பேசணும். வீட்டில் வேறு யார் பெரியவர்கள் இருக்காங்க, அது அது ஃபோனை வச்சு விளையாடுதா, இல்லை க கணினியில் விளையாடுதா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையா, இல்லை அதுக்கு கூட இப்போ ஒரு உடன் பிறந்த சகோதரனோ சகோதரியோ பிறந்திருக்கு, அந்த வந்து அதோட வெளிப்பாடா, தன்னை கவனிக்கல அந்த குழந்தைய கவனிக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு பொறாமையினால் ஏற்படுற வெளிப்பாடா என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்புறம் அந்த குழந்தைய வந்து தனியாக உட்கார வச்சு அதுக்கு வந்து ஆலோசனைகள் கொடுக்கணும். ஆலோசனை கொடுக்கணும்னா பெரியவங்கள்ட்ட உட்கார வச்சு நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணலாம், இது பண்ணுங்கள், அது பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னால் நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுட்டு, பெரியவங்க அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு புரிஞ்சுட்டு நம்ம வந்து அதை வந்து பின்பற்ற பார்ப்போம். குழந்தைகிட்ட அப்படி சொல்ல முடியுமா? நீ வந்து க சத்தமே போடக்கூடாது, நீ வந்து ஒரு இடத்துல உட்காந்துருக்கணும், நீ வந்து எப்போவுமே குறும்பு செய்யக்கூடாது. அப்போ நம்ம முன்னாடி வேணால் தலை தலையை ஆட்டிக்கும், சரி சரிங்கும், அப்படியே செய்யுமா? அடுத்த நிமிஷம் அது என்ன வேணுமா செய்யுமா? செய்யும். அதனால் அதுக்கு வந்து அது வந்து அது வந்து போக்கு காட்டுறது, இந்த டிஸ்ட்ராக்ஷன். அதுதான் வந்து குழந்தைகளுடைய வைத்திய முறைகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து அந்த போக்கு காட்டுதல் வந்து ரொம்ப தேவைப்படும். அப்புறம் வந்து அதுக்கிட்ட வந்து அதுக்கு பிடிச்சமான சில காரியங்களை செஞ்சு தான் அதை வந்து அணுக முடியும். இப்படி அணுகி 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 வந்து அந்த குழந்தைய வந்து நம்மளால் சரி பண்ண முடியும். அதோட கோபத்தோட விளை வெளிப்பாடுனா அந்த கோபத்தை வந்து அது வந்து படம் வரைதல், வேறு ஏதாவது பொருள் இது பண்ணுறது, அந்த மாதிரி வந்து அதுக்கு வந்து அது வந்து கவனத்தை வந்து திசை திருப்பணும். அப்புறம் வந்து அதுக்கு பிடிச்ச ஒரு சில சாப்பாடுகள், பிடிச்சமான சில சில காரியங்களை, சில நடவடிக்கைகளை செய்ய வைக்கணும். அப்புறம் பெற்றோர்களுக்கும் இதில் எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி திரும்பவும் சொல்கிறேன், பெற்றோர்களுக்கு இதில் பெரிய பங்கு இருக்குது. போய் டாக்டர் பார்த்துட்டோம், டாக்டர் எல்லாம் சொல்லிட்டாங்க, எல்லாம் சரியாக போயிடும். சரியாகலைன்னா போய் டாக்டர் போய் திருப்பி திட்டுவோம், டாக்டர் வந்து நீங்கள் சரியாக பண்ணலன்னு சொல்லுவோம். இல்லை, கிடையவே கிடையாது. இதில் உங்களுடைய பங்கு தான் பெரும் பங்கு. இதில் நீங்கள் வந்து கவனமாக பிள்ளையோட உட்காந்து அதுக்கு வேண்டியதை செஞ்சு, அதுக்கு வேண்டிய உதவிகள் எல்லாம் செஞ்சு, அதை பக்குவமாக அதை வந்து சரிப்படுத்தி கொண்டு வர வேண்டியது நம்மளுடைய கடமை. யாரோ ஒரு பெற்றோர் வந்து அது கூட எவ்வளோ அதிகமாக நேரம் நேரம் செலவழி செலவழிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த குழந்தைய வந்து நம்மளால் சரி பண்ண முடியும். மருந்து மாத்திரைகள்லாம் வந்து அதோடைய அந்த அந்த உணர்ச்சி வெளிப்பாடு, அந்த மனப்பதட்டம், மன சோர்வுக்கு வேணும்னா மருந்து கொடுக்கலாம். ஆனால் பெரும்பாலும் குழந்தைகளுக்கு வந்து மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி அது வந்து மருந்து இல்லாமல், மருந்தில்லா சிகிச்சை முடி முடி முறைகள் முடிஞ்ச வரைக்கும் அதை செய்து பார்ப்போம். அது சரி வர முடியல, ஒரு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் பார்க்குறோம், அது சரி வரல அப்படின்னா அதுக்கப்புறம் மருந்து மருந்துகள் கொடுக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத பரிந்துரை பார்ப்போம். இது வந்து ஒரு ஒரு எல்லா குழந்தைகளுக்கும் ஏற்படக்கூடியது. இது ஒரு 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 வியாதி கிடையாது. ஆனால் இது ஒரு வெ வெளிப்பாடு, ஒரு நிலைப்பாடு. இந்த நிலைப்பாட்டை சரி பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. அது நம்மளால் செய்ய முடியும். நன்றி, வணக்கம்.